பெரியார் மாதிரி போட்டு வாங்குற ஆளு யாருமே இருக்க முடியாதுங்க. அவரே ஏதோ ஒரு கார் போயிட்டு இருந்தப்போ ரிப்பேர் ஆயிருச்சு. அங்கே ஐயா பார்த்தா தெரியுமில்ல, தாடி எல்லாம் வச்சுட்டு இருந்தாரு. ஒரு தம்பி வந்து, ஐயா நீங்கள் பெண் விடுதலைக்காக, சமூக நீதிக்காக, ஜாதி ஒழிப்புக்காக எல்லாம் போராடுறீங்க, ரொம்ப மகிழ்ச்சிங்க ஐயா. இருந்தாலும் நாங்கள் நம்புற கடவுளை போய் நீங்கள் கல்லுன்னு சொல்கிறீங்களே, அதுதான் எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா. அப்படிங்களா, இப்போ எங்கெங்க தம்பி போயிட்டு இருக்கிறீங்க? அவர் கோயம்புத்தூர் பஸ் தான் பேசுவார், கொங்கு தமிழ். எங்கே போயிட்டு இருக்கிறீங்க? ஐயா நான் அந்த கோயிலுக்கு தான் போயிட்டு இருக்கிறேன். சரி நானும் கூட வரேன் வாங்க அப்படின்னு போயிருக்கார். போய் உள்ள மணி அடிச்சுட்டு எல்லாம் இந்த பிரசாதம் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. வந்தோடனே ஐயா வந்து அந்த பூசாரிட்டு கேட்குறாரு, ஏனுங்க பூசாரி உள்ளே இருக்குதுங்களே சிலை, அது என்னங்க வெங்கலங்களா இல்லை பித்தளைங்களா அப்படின்னு. ஆனால் அது கல்லுங்க அப்படின்னு இருக்காரு. பாருங்க, அவரே கல்லுன்னு சொல்லிட்டாரு, நீங்க என்ன போய் திட்டுறீங்களே. இப்போ அவரை பொறுத்த வரைக்கும், ஐயாவை பொறுத்த வரைக்கும் இருக்கா இல்லையாங்கிறது பிரச்சனையே இல்லைங்க. ஜாதி ஒழியணும், ஜாதி ஒழியணும், அதுதான் அவருக்கு முக்கியம். அதற்கு தடையாக இருக்கும் கடவுள் என்ற கற்பனை கருத்தியலை மறுக்கிறார்.